இப்ப இந்த இந்த yoga இதை வந்து செய்யறதுக்கான சரியான நேரம் அப்படி எதுவும் இருக்கா குருஜி?
யோகத்தில் பயிற்சி ஒன்று இருக்குது, யோகான்றது ஒரு தன்மையாகவும் இருக்குது.
ம். ம்.
தன்மைக்கு நேரம் கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் யோகத்தில் இருக்கணும். பயிற்சிக்கு காலையில் சாயந்தரம் செய்கிறது என்னத்துக்குன்னா, நம்ம நாட்டில் இருக்கிற வெப்பத்து இதுக்கு கலாச்சார நம்ம இதில் கலாச்சாரத்தில் என்ன சொன்னாங்கன்னா, எப்போவுமே எட்டரை மணி ஒம்பது மணிக்குள்ளே காலையில் முடிச்சுக்கணும் yoga.
ம்.
சாயந்தரம் ஆரம்பித்தா மூணரை மணி நாலு மணிக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கணும். வெயிலாக இருக்கிறப்ப பண்ணக்கூடாது. எதுக்குன்னா யோகான்றது பண்ணால் உடலில் ஒரு உஷ்ணம் உருவாக்குது. வெளியே வெப்பம் அதிகமாக இருக்கிறப்போ டுவெண்ட்டி ஃபோர் டிகிரிஸ் ஐடியல் எப்போவுமே. அதுலேருந்து ஆறுலேருந்து எட்டு டிகிரி இல்லை மேலே இருக்கலாம் கீழே இருக்கலாம், அதுக்குள்ளே பண்ணிக்கணும். நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்கிறப்போ yoga பண்ணக்கூடாது. அதனால காலையில் இல்லை சாயந்தரம் சொன்னது. எதுக்குன்னா இந்த மாதிரி வெளியே வெப்பம் அதிகமாக இருக்கிறப்போ நம்ம உள் வெப்பம் அதிகமாக பண்ணால் அதில் ஒரு செல்லுலார் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு, ரொம்ப ஆழமான நிலையில் உடலில் ஒரு டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எப்போவுமே கொஞ்சம் கூலாக இருக்கிற ஒரு குளிர்ச்சியாக, குளிர்ச்சி இல்லைனாலும் டுவெண்ட்டி ஃபோர் டிகிரிஸ்னால் up to thirty two degrees you can do yoga. Below that also you can do yoga. Below twenty four, eight degrees you can do yoga. This is the ideal time to do it. And stomach should be empty.